ஹாய் வியூவர்ஸ், தமிழ் பிக் பாஸில் நேற்று எபிசோடு, சாட்டர்டே எபிசோடு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ விஜய் சேதுபதி சார் வரவுமே சத்யாவை எலிமினேஷன் பண்ணது இதுதான் பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியில் இதான் ஃபஸ்ட் டைம் நடந்திருக்கு. அது எல்லாம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, வந்தோடனே பண்ணுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனாலும் இது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. போதும் மிச்சர் சாப்பிட்டது போதும்னு வெளியே போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சத்யா வெளியே அனுப்பி விட்டார். நெக்ஸ்ட்டு வந்து ஜெஃப்ரி வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினது வந்து ஃபேராக இருந்துச்சா இல்லை ஃபேவரட்டிசமாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அவர் வாங்கினது வந்து ஃபேவரட்டிசம் தான், ஃபேர் இல்லை. ஏன்னா ஃபேராக வாங்கியிருந்தா தீபக், மஞ்சரி, ஜாக்லின் இவங்க 3 பேரில் யாராவது ஒரு ஆள் வாங்கியிருக்கணும், ஆனால் வாங்கலை அப்படின்னு சொல்லி எல்லா கண்டஸ்டன்ட் கருத்துக்களும் இருந்தது. இது நமக்கே தெரியும் தான், பட் இருந்தாலும் அவரும் விளக்கி சொல்லி புரிய வச்சுட்டாரு. ஜெஃப்ரி ஃபேஸ் வந்து ஈயாடல் அதுக்கப்புறம் ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி அழுது ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நானாக கேட்டேன், ஏன் எனக்கு எல்லோரும் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்காக நான் விளாண்டுக்கிறேன், எனக்காக யாரும் சப்போர்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் அவங்களா தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் விளக்குனாரு. ஆனாலும் அது விஜய் சேதுபதி வந்து இது தப்பு தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். அடுத்து வந்தது தான் செம்ம அடமலை. அது என்னென்னா, நம்ம அருண் வந்து அந்த லேபர் விஷயம், லேபர்ன்ற வேர்டுக்கானது வந்து தப்பாக தெரியுது, லேபர்னு சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு எல்லாரையும் போட்டு அவர் டார்ச்சர் பண்ணார். இது 2 நாள் ஓடினது. கேஷுவலாக வந்த ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டை வந்து பிக் பாஸ் அதை கண்டென்ட்டாக மாற்றி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதவே லாஸ்ட் வீக் ஃபுல்லாக வச்சு நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கெல்லாம் சேர்த்து சாட்டர்டே நல்லா இருந்தது.